அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, நாளைய முதலமைச்சராக நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது வெளிநாட்டு வர்த்தக பாதுகாவலன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்பட்டு வெளிநாடுகளில் ஒப்பந்தம் நம்மளுடைய வர்த்தகத்தை மிகப்பெரிய அளவில் அங்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக அங்கு ஷாப்பிங் மாலாக, நிறுவனமாக, தொழில் கூடங்களாக, அங்காடிகளாக நம்மளுடைய மக்களுக்குரிய வாய்ப்புகளை அங்கு ஏற்படுத்தி பணியாளர் மற்றும் பாதுகாவலன் தொழிலாளி பாதுகாவலன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்பட்ட சட்டமாக அமலாக்கம் செய்யப்பட வேண்டும். இன்றைக்கும் மக்களுடைய வாய்ப்புகளை யாரோ ஒரு தனிநபர் ஆதிக்கம் மட்டுமே மிகப்பெரிய அளவில் சுரண்டி கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையுமே முறைப்படுத்தும் சட்டமாக நம்மளுடைய இந்திய தேசத்திலிருந்து வெளிநாடுகளில் சென்று நிறுவனங்களை ஏற்படுத்தி அங்கு அவர்களுக்கேற்ப நம்மளுடைய இங்கு உற்பத்தியாகும் பொருட்களை வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்வதும், அங்கு உற்பத்தி செய்து அந்த வெளிநாடுகளுக்கு விற்பதும் சில முறை மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். நம்மளுடைய வர்த்தகத்தை மிகப்பெரிய அளவில் ஆளுமை சக்தியாக கொண்டு வந்து மக்களுக்குரிய மக்களாட்சியை திகழப்பட வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய முதல்வருடைய நேர்பார்வையில் இதை அனைத்துமே அவர்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதற்காக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு சட்ட திருத்தங்கள் அமைக்கப்பட வேண்டும். வரிகளை மட்டுமே மக்களிடத்திலிருந்து எடுத்து செல்லாமல் இதற்குரிய லாபத்தை பகிர்ந்தளிக்கும் சட்டமாக கொண்டு வந்து அமலாக்கம் செய்யப்பட வேண்டும். நம்மளுடைய மக்கள் கேட்பது மக்களாட்சி. ஒரு நல்ல தீர்க்கமான ஒரு முறையான நிறுவனங்கத்தின் மூலம் லாபத்தை பங்கிடும் சட்டமாக கொண்டு வந்து லாபத்தை பங்கிட்டு அது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உதவிகரமாக மக்களுக்குரிய திட்டமாக எடுத்துரைக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் ஆங்காங்கே ஊடகங்கள் வழியாக, இணையதளத்தின் வழியாக குழந்தைகளை வைத்து மருந்துகளுக்காக கையேந்தும் தாய்மார்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி வரும் காலங்களில் ஒரு நல்ல இந்திய ஒரு செழிப்பான நோயற்ற ஒரு செழுமையான நாடாக இருக்கப்பட வேண்டும். நம்மளுடைய வர்த்தகத்தை நம்மளுடைய வெளிநாடுகளில் கொண்டு போய் இதற்குரிய வர்த்தகம் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆளுமை சக்தியாக மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக இப்பதிவை நான் செய்து கொண்டிருந்தாலும் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இந்த வெளிநாட்டு வர்த்தக பாதுகாவலன் சட்டம் முறைப்படுத்தப்படும். இதனால் எண்ணற்ற மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை தமிழகத்திலிருந்து வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.